என்னங்க நடக்குது தமிழ்நாட்டுல? ஊழலுக்கு எதிரானவர்கள் நாங்க. ஆனா 1.5 கோடி எங்க தலைவர் மேலேயே ஊழலுக்கான அபராதம் போடுவாங்க. என்னையா நீங்க எல்லாம் கட்சி நடத்துறீங்க? அதிமுக ஊழலே இல்லாத கட்சியா? ஊழலுக்காக தண்டிக்கப்பட்டு சிறை போன ஒரு கட்சி இருக்குன்னா அது தமிழ்நாட்டிலே அதிமுக கட்சி மட்டும்தான், ஞாபகம் வைங்க. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. எத்தனை ஊழல் நடந்திருக்கு? போர்வே ஊழல், டெண்டர் ஊழல், நிலக்கரி ஊழல், குட்கா ஊழல், தார் ஊழல், மணல் ஊழல், இதெல்லாம் அதிமுக காலத்தில் நடந்த ஊழல். பண மதிப்பிழப்பின் போது பண பரிவர்த்தனை ஊழல் அம்புட்டும் அதிமுக காலத்தில் நடந்தது. இதெல்லாம் விட்டுட்டு இவங்க ஊழலே ஒழிக்க வந்தவர்கள் அதிமுகவோட போய் கூட்டணி சேர்த்து நேத்து ஒரே குஷி ஆயிட்டாரு. தவெக ஒரு பக்கம் கூட்டம் சேர்க்குது, அதிமுக ஒரு பக்கம் கூட்டம் சேர்க்குது. பயங்கரமான கூட்டத்தை பார்த்த உடனே எடப்பாடியார் குஷி ஆயிட்டாரு. நான் குற்றம் சாட்டுகிறேன், இந்த கரூர்ல நடந்த மிகப்பெரிய விபத்துக்கு காரணம் திமுக தான், திமுகவினுடைய தலைமை தான். அதுவும் இல்லாம திமுக கையில இருக்கிற காவல்துறை சரியில்லை, காவல்துறை சரியான ஏற்பாடு பண்ணல, பாதுகாப்பு கொடுக்கலன்னா அடிச்சு விடுறாரு வழக்கம் போல.